எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே, கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே. காசி முஸ்தபா ரசூலே எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. ஏந்தலராய் தான் இருந்தும் எங்கள் பெருமானே, ஏழையாக வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே. மாந்தருக்குள் மாணிக்கமே எங்கள் பெருமானே, மாந்தருக்குள் மாணிக்கமே எங்கள் பெருமானே. மண்குடிலில் வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே, மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே. மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. மக்கநகர் மாந்தரெல்லாம் எங்கள் பெருமானே, மதியாமல் விரட்டினரே எங்கள் பெருமானே. தக்கதுணை பக்கருடன் எங்கள் பெருமானே, தக்கதுணை பக்கருடன் எங்கள் பெருமானே. தானடங்கி மாமதீனா எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. பல்லுடைந்த நேரத்திலும் எங்கள் பெருமானே, பல்லுடைந்த நேரத்திலும் எங்கள் பெருமானே, பின்வாங்கி ஓடவில்லை எங்கள் பெருமானே. கல்லடிகள் பட்ட போதும் எங்கள் பெருமானே, கல்லடிகள் பட்ட போதும் எங்கள் பெருமானே. கயவர்களை சபிக்கவில்லை எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. தும்முறவும் மேனியிலே எங்கள் பெருமானே, துஷ்டர்களும் வேண்டுமென்றே எங்கள் பெருமானே. குப்பைகளை கொட்டினரே எங்கள் பெருமானே, கொஞ்சமும் சினங்கவில்லை எங்கள் பெருமானே. பஞ்சனையில் தூங்கவில்லை எங்கள் பெருமானே, பஞ்சனையில் தூங்கவில்லை எங்கள் பெருமானே, போர்முனையில் பாடுபட்டு எங்கள் பெருமானே, சஞ்சலங்கள் தாங்கி நின்றீர் எங்கள் பெருமானே, சஞ்சலங்கள் தாங்கி நின்றீர் எங்கள் பெருமானே, சன்மார்க்கம் வாழ்வதற்கோ எங்கள் பெருமானே, சன்மார்க்கம் வாழ்வதற்கோ எங்கள் பெருமானே. அஸ்ஸலாமு அலைக்கும்.